அப்போ வந்து Vijay வந்து சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்வார், களத்துல வருவாரு, மக்களோடு மக்களாக பயணிப்பார், கை குலுக்குவார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஆனா அவர் வந்து இதுல இருந்து கொஞ்சம் வேறுபட்டு ஒரு எலைட் பொலிட்டீஷியனாக இஸ்லாமியர்களோட பெரும் கடமைகளில் ஒன்றான அந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நோன்பு வைத்தார் Vijay. அது ஊடகங்கள் எல்லாமே பெரிய அளவில் பேசிவிட்டாங்க. குல்லாவுடன் வந்தார், அல்லாவை கும்பிட்டார். இந்த இந்தியா முழுமைக்கும் இஸ்லாமியருக்கு எதிராக நடத்தப்படுகின்ற தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், எவ்வளவு விஷயங்கள் அரங்கேறுது. அதெல்லாம் அதெல்லாம் பாப்பாரா, படிப்பாரா, தெரிஞ்சுக்கிறாரா Vijay?
அது படித்துதான் ஆகணும், அது பார்த்துதான் ஆக வேண்டும்.
அப்ப ஆஹ் இது எல்லாம் இது எல்லாம் இருக்கிறது.
இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த செய்தி ஆசிரியர் திரு கிறிஸ்டோபர் அவர்கள் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காரு. வணக்கம் கிறிஸ்டோபர்.
வணக்கம் சார்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த இஃப்தார் விருந்து உங்களுக்கு தெரியும், சமீபத்துல நடந்தது. அதுல வந்து பல விமர்சனங்கள் வந்து பேசப்பட்டது, பேசும் பொருளா இருந்தது. ஆக்சுவலா வந்து Vijay அந்த நிகழ்ச்சியை விட அவருடைய விமர்சனங்கள் தான் அதிகமா இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா அந்த காணொலி காட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே முண்டி அடிச்சு. ஆஹ் ஏன்னா மத்திய மறுபடியும் மறுபடியும் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை ஏன் நீங்க இயக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க வந்து தனியார் பவுன்சரால பல விமர்சனங்கள். கடைசியா நடந்த ஒரு கூட்டத்துல கூட பவுன்சரால் தாக்கப்பட்டு ஒரு செய்தியாளர் உங்களுக்கு தெரியும் காயப்பட்டார். இப்போ வந்து என்ன, செய்தியாளருக்கே வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் முந்தி அடிச்சு அந்த கண்ணாடியெல்லாம் உடைச்சு பவுன்சர் தள்ளி, இது ஏதோ ஒரு திரைப்படம் பார்க்க போற காட்சி போலதான் இருந்தது. இன்னும் வந்து ரசிகரா மட்டும் தான் வச்சிருக்காரா, இல்ல கட்சி தொண்டரா வைக்க பாக்க கட்சி தொண்டரா வைக்க பாக்குறது இல்லையா அவரு?
கண்டிப்பா நீங்களே ஒரு முழுமையான கருத்தை வந்து ஒரு மூத்த செய்தியாளராக பகிர்ந்து கொண்டீங்க. ஏன்னா நீங்க களத்துல வந்து இருபது ஆண்டுகளாக செய்தி சேகரிப்பில் இருக்கக்கூடிய நபர்.
நிச்சயமா
அதனால Vijay என்பது ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப சூப்பர் ஜூனியராக தான் நீங்க உங்களோட அனுபவத்துல பார்ப்பீங்க. கலைஞர் கருணாநிதி அதுக்கு முன்னதாகவே நம்ம களத்துல இருந்த ஒரு நபர்கள். அப்போ அதை தொடர்ச்சியா நீங்க Vijay யை பார்க்கறதுனால குறிப்பா அந்த நடந்தேறிய சம்பவம் தொடர்பா ஒரு செய்தியாளராக உங்களுடைய கருத்தை நான் புரிந்து கொள்கிறேன். அதுக்கு முன்னதாக Tamilaga Vettri Kazhagam இரண்டாம் ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, அதன் வருகையின் போதே கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியது, ஏற்படுத்தியது. அதாவது இப்போது வருவாரா அப்போது வருவாரா அப்படின்லாம் இருந்த ஒரு இடத்தில் தான் ஒரு மாநாட்டு மூலமாக தன்னுடைய கட்சியை பிரகடனப்படுத்தினார் அதன் தலைவர் திரு Vijay. தற்போது இரண்டாம் ஆண்டு நீங்க அந்த முதல் மாநாட்டிலே, அதாவது இதுவரை இல்லாத ஒரு முழக்கமாக அரசியல் எதிரி, கொள்கை எதிரி அப்படின்ற ஒன்னை முன்வைத்தார். எனக்கு வந்து ஆமா, பாயாசம் பாசிசம் சொன்னாரு, ஆஹ் பாசிசம்னாரு, அரசியல் எதிரி, கொள்கை எதிரினாரு.
அதான் அதான் பாயாசம் பாசிசம் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு வந்து பாயாசம், மத்திய அரசு வந்து பாசிசம் சொல்லிட்டு டைரக்டாவே வந்து ஆமா.
அப்பவே இது வந்து அரசியல் விமர்சகர்கள்
அது இல்லாம வந்து இப்போ இந்த மகளிர் தின அந்த வாழ்த்து செய்தியில என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த திமுக ஆட்சியில வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உறுதி செய்ய வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அன்றைய நாட்களே வந்து தமிழக முதலமைச்சர் வந்து இது வரைக்கும் இந்தியாவிலே செய்யாத ஒரு அற்புதமான ஆஹ் அந்த கியூஆர் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், இந்த பிரைவேட்ல போகக்கூடிய அந்த வாகனத்துல ஆட்டோல சரி, யூபருடைய அந்த கார்லயும் சரி, பைக்லயும் சரி, ஷேர் ஆட்டோலயும் சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதியை வந்து ஆஹ் ஒரு பலப்படுத்துறதுக்கான ஒரு அருமையான திட்டம் கூட சொல்லியிருக்காங்க.
நம்ம பேசலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஆமா
அதாவது இப்போ நீங்க நீங்க குறிப்பிடக்கூடிய விஷயம், அவருக்கு பதிலடியாக அன்றைய தினத்திலே தமிழக முதலமைச்சர் அரங்கேற்றப்பட்டுன்னு சொன்னீங்க.
ஆமா
அதுக்கு முன்னதாக நம்ம நம்ம சில விஷயங்கள் பகிர்ந்துட்டு நம்ம இப்போ வரலாம்.
ம்
நீங்க Tamilaga Vettri Kazhagam அத கொள்கை எதிரி, ஆஹ் அரசியல் எதிரி இந்த முழக்கத்தை முன்வைத்தார்.
ஆமா
பாயாசம் பாசிசம் அப்படின்ற ஒரு சொல்லைகள்லாம் கூட முன்வைத்தார்.
ஆமா
அது கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியது. சோ அப்படியே அவர் பயணிக்கிறாரு. ஆஹ் ஆனா அவர் கட்சியை ஆரம்பித்து அந்த மாநாட்டில் கூட, அதாவது பேசி பேசி ஆட்சி பிடித்த தமிழர்கள் தமிழகம் உங்களுக்கு தெரியும், நீங்க பல தலைவர்களோட மேடை பேச்சுகளை பார்த்திருப்பீங்க.
தெரியும். இல்ல இல்ல அந்த வரலாற்றை பாத்தீங்கன்னா திராவிடம் அந்த வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த காங்கிரஸ் ஆட்சி வீழ்ச்சதுக்கு காரணமே வந்து அண்ணாவுடைய பேச்சாற்றல்.
கண்டிப்பா கண்டிப்பா
அண்ணாக்கு பிறகு கலைஞர், கலைஞர் பிறகு வைகோ, வைகோக்கு பிறகு நிறைய பேச்சு.
கண்டிப்பா அதான் சொன்னா, அது பேசி பேசி ஆட்சியை பிடித்த கட்சிகள்லாம் Tamil Nadu ல.
ஆமா,
அப்ப அந்த வரிசையில் இருக்கும் பொழுது Vijay யோட பேச்சு, அதாவது அவருடைய முதல் அரசியல் தலைவராக அவருடைய கன்னி பேச்சு அப்படின்னு குறிப்பிடலாம். ஏன்னா சட்டமன்றத்தில் அப்படிதான் குறிப்பிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அவருடைய கன்னி பேச்சு வந்து என்ன இருவேறு விமர்சனங்கள் கருத்துக்களை உருவாக்கியது. ஒன்று, என்னன்னா ரொம்ப இயல்பா வந்து போற போக்குல பேசிட்டு இருக்காரு ஒரு அரசியல் தலைவர் வந்து. ஏன்னா இதுவரை ஒரு தூய தமிழ் நடை, ஒரு இலக்கிய நடை அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுவார்கள், அமெரிக்க அரசியலை பேசுவார்கள், ரஷ்ய அரசியலை பேசுவார்கள். ஆனா இவர் வந்து ரொம்ப சாதாரணமா மக்களோட கனெக்ட் ஆகிறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. மற்றொரு விமர்சனம் என்னடா இவரு திருப்பியும் வந்து மேடை போட்டு ஒரு சினிமா நடிகராகவே டைலாக் பேசிட்டு இருக்காரு, ஒரு தலைவருக்கான தன்மை இல்லையே, ஒரு சினிமா டைலாக் பேசுறாரு அப்படின்னு இருவேறு கருத்துகள் தொடர்ந்துதான் இருந்துச்சு. ஒண்ணு, அந்த மாநாட்டுக்கு அப்புறமா சரி ஒரு வழியாக கட்சியை ஆரம்பித்து விட்டார், தன்னுடைய கொள்கையை பிரகடனப்படுத்தி விட்டார். அப்போ வந்து Vijay வந்து சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்வார், களத்துல வருவாரு, மக்களோடு மக்களாக பயணிப்பார், கை குலுக்குவார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஆனா அவர் வந்து இதுல இருந்து கொஞ்சம் வேறுபட்டு ஒரு எலைட் பொலிட்டீஷியனாக, ரொம்ப ஒரு ஒரு உயர்தர தலைவராக, அமெரிக்கா போன்ற நாடுகளில் எப்படி இருப்பாங்க ஒரு தலைவர்கள், இறங்கி ரோட்டுக்கு வர மாட்டாங்க, ஒரு மக்களோட கை கொடுக்க மாட்டாங்க, ஒரு வீடுகளுக்கு செல்ல மாட்டாங்க, பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மாட்டார்கள். இப்படியான ஒரு போக்கை தான் Vijay கடந்த ஆண்டுகளில், கடந்த ஆண்டு தொடங்கி இன்று வரை அவ்வாறான ஒரு போக்கை தான் அவர் வந்து செயல்படுத்தி வருகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். மக்களோட கனெக்டாவே இல்லை.
நீங்க சொன்னாப்புல
இன்னும் குறிப்பா ஒரு நிமிடம், இன்னும் குறிப்பா ஒரு பவுன்சர்கள் படை சூழ வருகிறார். சி தன்னுடைய தலைவர், அதாவது நடிகர் Vijay ஆக அவருக்கு நிறைய ரசிகர்கள் தமிழகம் மட்டுமல்லாது கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் இருப்பது நிதர்சனம், அதை யாரும் மறுக்க முடியாது ரசிகராக. ஆனா நீ ஒரு தலைவராகி விட்டாய், அப்ப தொண்டரோட பொதுமக்களோட நீ கனெக்ட் ஆகணும். அந்த விஷயத்தை Vijay செய்தாரா என்றால் உறுதியாக செய்யவில்லை. காரில் இருந்து இறங்குவது, கை காட்டுவது, பவுன்சர்களுடனே போவது, பவுன்சர்கள் புடைசூட மீண்டும் போவது, குறுக்கே செய்தியாளரோ மக்கள் யார் வந்தாலுமே வந்து அந்த பவுன்சர்கள் வந்து பாக்குறதுக்கே பயமா இருக்கு நம்மளுக்கே, செய்தியாளருக்கே பயப்பட போது ஒரு சாமானியன் என்ன பண்ணுவான்?
நிச்சயமா
அப்ப இந்த ஒரு செயல்பாடுகள் Vijay வந்து நடிகராக கட்சியை தொடங்கியுள்ளாரோ, தொடங்கிய பிறகும் நடிகராகவே இருக்கிறாரோ அப்படின்ற விமர்சனத்தை தவிர்க்க முடியவில்லை.
இல்ல, நிச்சயமா நீங்க ரெண்டு கருத்துக்கள் நம்ம பதிவு பண்ணலாம். ஒண்ணு என்னன்னா வந்து கனெக்டட் பேச்சு அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. மக்களோட மக்களோடு இருந்த தலைவர்கள் தான் வந்து நீங்க மாபெரும் வெற்றியை சந்திச்சிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். ஆஹ் நான் திமுக அந்த திராவிட கட்சியை பத்தி பேசல, தமிழகத்தினுடைய வரலாறு அதுதான்.
தமிழகத்தின் வரலாறே அதானே.
நீ என்னதான் வந்து சூப்பர் ஆக்டரா இருந்தாலும் எம்ஜிஆர் போல என்ன நடிகர், எம்ஜிஆர் என்ன பண்ணாரு கடைசியா மக்களோட மக்கள் குதிச்சு மக்களோட இணைந்து அவருடைய கஷ்டங்கள் ஓடுவாரு. ஒரு வயசான பாட்டி இருந்துச்சுங்க, டக்குன்னு கட்டி பிடிச்சாமா தாயேன்னுவாரு. என்ன தொழிலாளி போனானா இறங்கி பண்ணுவாரு. அவருடைய ஒவ்வொரு இது பண்ணீங்கன்னா ஒவ்வொரு தொழிலாளி பக்கமா இருந்து எல்லாரையும் கவர் கொண்டு மக்களோட மக்களா இருந்து இன்னைக்கு மக்கள் மக்கள் திலகம் சொல்லக்கூடியவர் மக்களாட்சி. உண்மையில வந்து நாடோடி மன்னன்ல பேசுனா போல மக்களாட்சி கண்ட தலைவர் யாருன்னா வந்து எம் ஜி ராமச்சந்திரன் தான். அது அதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நடிகரையும் கொண்டு வந்துன்னா இறங்கி வந்தா மட்டும் தான் ஏத்துப்பாங்க.
மிக சரியா சொன்னீங்க நீங்க. எம் ஜி ராமச்சந்திரன், அதாவது அரசியல் ரீதியாக அவர் மேல ஆதரவு, எதிர்ப்பு கருத்துக்கள், விமர்சனங்கள்லாம் இருக்கும். அது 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 இயல்பானது கூட தமிழக அரசியல் களத்தில். ஆனா அவரோட அந்த அந்த கனெக்டிவிட்டி இருக்கு இல்லையா, நீங்க மிக சரியா குறிப்பிட்டீங்க. அதாவது ரிக்ஷாக்காரன் போன்ற படமாக இருக்கட்டும், அவருடைய புகைப்படங்கள் கூட நீங்க சாலைகளை நாம் பார்க்கும் பொழுது எம்ஜிஆரோட அவர் முதலமைச்சராக இருந்த போதும் சரி, நடிகராக இருந்த போதும், அவர் அந்த நடிகராக கோலோச்சியை விட ரிக்ஷா ஓட்டுவது போல, மூட்டை தூக்குவது போல, ஒரு அம்மாவை அணைத்து முத்தமிடுவது போல, அப்போ எல்லா அந்த ஒவ்வொரு விஷயங்கள் கூட அந்த புகைப்படங்களாக இருக்கட்டும் அல்லது வந்து ஒரு சுவரொட்டியாக இருக்கட்டும், அப்போ ஒரு மக்களோட ஒரு நெருங்கிய நம்ம நம்ம தலைவரியா, நம்ம எம்ஜிஆர் அந்த ஒரு கனெக்டிவிட்டி சாதாரண மக்களிடமிருந்து தொடங்கியது. அதுதான் அவரை அரியாசனையில் அமர வைத்தது. இதை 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 உறுதியாக புதிய தலைவர் உணர வேண்டும் அப்படின்னா இவரை பார்த்தாங்க இவரை பார்த்தாங்க எப்பா இன்னொரு எம்ஜிஆர் வந்துவாரோ, ஏன்னா பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர், நூறு கோடிகளை சம்பளமாக வாங்கக்கூடியவர், பல நூறு கோடிகள் தயாரிப்பாளர்கள் வாசலில் தவம் கிடக்கக்கூடிய ஒரு நபர் தான், அது மறுப்பதற்கில்லை.
நிச்சயமா.
அதெல்லாம் விட்டுட்டு களத்துக்கு வரும்போது எப்பா பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார் என்றுதான் நம்பினார்கள். ஆனால் இவர் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவனாக இந்த நொடிவர் நடக்கவில்லை என்பதுதான் நிதர்சனம். நீங்க குறிப்பிடக்கூடிய விஷயத்துக்கு வர
இல்ல, இன்னொரு விஷயம் வந்து Vijay வந்து நல்லா யோசிக்கணும். அதாவது வந்து என்னன்னா, அவர் வெறும் யூத் மட்டும் இருந்தா போதும், அந்த ஓட்டுல வந்து ஆட்சியை பிடிச்சலான்னு பாக்குறாரு. அது நிச்சயமா முடியாது. கடைசி நேரத்துல வந்து தமிழகம் Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும் சரி, படித்தவர்களா இருந்தாலும் சரி, அந்த கடைசியா டிசைட் பண்றாங்க தெரியுமா, அவர் வந்து ஐந்து நிமிடத்தில் அவருடைய குணாதிசயத்துல மாட்டினாலே காலி. யூத் யாரும் ஒரு பேரும் ஒரு ஆள் கூட வந்து போட மாட்டான். ரசிகரை மட்டும் நீ நம்பி தேர்தலை நின்னாங்கன்னா நிச்சயமா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப பொதுமக்களோட நீ போகணும், பொதுமக்களுடைய பிரச்சனைகளை நீங்க கையெடுக்கணும். கை கையில எடுத்தா மட்டும்தான் எல்லா விஷயத்த வந்து பேசியதோட சரி. இப்ப இந்த மும்மொழி கொள்கைகளை பத்தி அவர் பேசினாரு, ஒரு ரெண்டு லைன்ல தான் பேசி முடிச்சாரு. ஏன்னா அது இறங்கணும், இறங்கி நீ எதிரி எதிரி எனக்கு வந்து திமுக தான் எதிரின்னா நீ திமுக எதிரி எதிர்த்து பண்ணுன்ற, பண்ண வேணாம்னு சொல்லாத, பின்வாங்காத. உனக்கு வந்து BJP தான் எதிரின்னா அடிச்சு தூள் கலப்பு, அதை விட்டுட்டு வந்து பேச்சளவுல மட்டும் இருந்தா ஜெயிக்க முடியாது. அதனால வந்து தம்பி Vijay அவர்கள் என்னன்னா, நிச்சயமா வந்து மக்களோடு மக்கள் இணைந்து அவர் வந்து அந்த பாதுகாப்பு என்பது தம்பி அது இவரு உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை அவர்கள் வந்து பலமுறை வந்து செய்தியாளர் மத்தியில என்ன பேசியிருக்காருன்னா, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை நீங்க ஏத்துக்கீங்க, பவுன்சரர் மத்தி நீங்க வந்து போகாதீங்க அப்படின்னு சொன்னா கரெக்டான இதுதான், அது வரவேற்கத்தக்க இதுதான்.
இப்படிதான் நம்ம அரசியல் காலத்துல Vijay யோட வருகை, Vijay யோட செயல்பாடுகள் நம்ம பாக்குறோம். ஆனா இப்ப நீங்க வந்து ஆரம்பத்துல ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க, அந்த நோன்பு, இஸ்லாமியர்களோட பெரும் கடமைகளில் ஒன்றான அந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நோன்பு வைத்தார் Vijay. அது ஊடகங்கள் எல்லாமே பெரிய அளவில் பேசிட்டாங்க. குல்லாவுடன் வந்தார், அல்லாவை கும்பிட்டார், பிச்சி எடுத்து விட்டார், பின்னி படல் எடுத்து விட்டார் அப்படின்லாம் யூடியூப் தமிழ் வச்சு கொளுத்து கொளுத்து கொளுத்துனாங்க.
எல்லாமே இருந்ததுதான்.
இப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி
இல்ல, Vijay மட்டும் இல்ல, எல்லா கட்சி தலைவரும் வந்து அதனுடைய மத மதத்துடைய அடையாளங்கள் அணிவார்கள்.
இல்ல, அதுதான் அதுதான் ஒரு நாள் ஒரு நாள் குல்லா, ஒரு நாள் இஸ்லாமியர் அப்படின்னா அதன் மீது விமர்சனம் வைக்கிறாங்க.
அது நம்ம வந்து இல்ல இல்ல
இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா,
இல்ல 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 அவர் மட்டும் நான் சொல்லல, அத்தனை தலைவர் தமிழகத்தை சேர்ந்த அத்தனை தலைவரை வந்து மதத்தினுடைய அடையாளம் அது குல்லா என்று நம்ம சொல்வது கிடையாது.
ஆமா, நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டுமே அதை வந்து அதற்கு வந்து எதிர் அதை அதை எதிர்க்கிறார். இந்த ஒரு நாள் குல்லா ஒரு நாள் இஸ்லாமியர் அதெல்லாம் எனக்கு வேணாம் அவர் தெளிவா இருக்கார்.
அவரு இல்ல இல்ல அவர் எல்லாம் போட்டதே இல்லையா?
நம்ம இல்ல, ஆமா, அவர் வந்து இப்படி நோன்பு வைத்ததுல இருந்தாரு. இல்ல, நம்ம பாயிண்ட் வரலாம். இந்த மாதிரி ஒரு சூழல் நம்ம பார்க்கும் பொழுது Vijay இதை நோன்பு வைத்தார். அப்போ ஆனா அதே Vijay, நீங்க ஒரு சமீப காலங்கள் ஒரு பத்து ஆண்டுகள் திரைப்படங்களை நம்ம பார்க்கும் பொழுது இல்ல, Vijay யோட பெரும்பாலான படத்துலதான் இஸ்லாமியர்கள் தீவிரவாதியும் பயங்கரவாதியும் காட்டினது.
இல்ல, அது சினிமா சினிமா கதைக்கு அரசியலுக்கு நீங்க
நீ இதை இது இல்ல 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 அப்படி இல்ல, ஒரு உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர் நீங்க
இல்ல இல்ல கதை என்பது வேற. நாம இப்ப வந்து வேற சப்ஜெக்ட்ல போடக்கூடாது, அரசியலை பத்தி நம்ம நோக்கி போவோம் தாஸ்.
இல்ல இல்ல நான் இது இது தொடர்பாக தான் நான் பேசுறேன், இது தொடர்பாக தான் பேசுறேன். உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர் தன்னுடைய திரைப்படத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் எப்படி காட்சிப்படுத்த அனுமதித்தார் என்ற விமர்சனம் இருக்கு. இல்ல, இது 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 விமர்சனம் இருக்கிறது, விமர்சனம் இருக்கிறது, உண்மை உண்மைதான்.
விஜயகாந்த் படத்துல கூட தான் வந்து எத்தனையோ விஜயகாந்த் படத்துல கூட சரி, எத்தனையோ வந்து தீவிரவாதிகளா யாரு கேட்டாங்க இஸ்லாமிய சகோதரர்களை தான் காட்டுவாங்க.
இல்ல உண்மை உண்மை அததான் நம்ம இப்போ Vijay விஜயகாந்த் இல்லாத
அதுக்காக வந்து விஜயகாந்த் வந்து ஜெயிக்கலையா, எதிர்கட்சி தலைவராக வரலையா?
இல்ல விஜயகாந்த் நம்ம இல்ல, நம்ம அதை பேசல. இப்ப Vijay இருக்கிறார், நம்ம அதை பேசுறோம், இதை மறுப்பதற்கு இல்ல. இப்போ அப்ப அந்த
அது கதையோட வந்து அரசியலை ஒப்பிட்டு பார்க்க கூடாது.
நோன்பு வைக்கிறார், இப்ப நோன்பு வைக்கிறார். நீங்க Vijay சரி, நீங்க சம்பிரதாய நிகழ்வாக தமிழக அரசியல் களம் ஒரு நாள் குல்லா ஒரு நாள் இஸ்லாமியர்கள் தவிர்க்க முடியாதுன்னு சொல்றீங்க. ஒரு வாதத்திற்காக அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இல்ல அது ஒரு நாள் இல்ல இல்ல அந்த ஒரு நாள் குல்லா என்பதை திரும்பி பெற்றுக் கொள்ள வேண்டும்.
ஆனா
மதத்தின் அடையாளம் இல்ல, அந்த வார்த்தையை நீங்க திரும்பி பெறுங்க, அது வந்து மதத்தின் அடையாளம்.
இல்ல, மதத்தின் அடையாளம் சரி, மத மதத்தின் அந்த ஒரு நாள் மதத்தின் அடையாளமாக தலைவர்கள் வந்து அதை காட்சிப்படுத்துறாங்க, மகிழ்ச்சி. அது வந்து வாக்குக்காக, வாக்கு அரசியலுக்காக செய்கிறார்கள், இஸ்லாமியர்கள் வாக்குகளை பெறுவதற்காக தான் செய்யறாங்க, அதை மறுப்பதற்கு இல்லை. அதை தான் Vijay அதை தான் Vijay முன்னெடுக்கிறார், மகிழ்ச்சி.
நிச்சயமா,
நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது இது இது நம்மளோட கருத்து இல்ல, களத்தில் இருக்கக்கூடிய விமர்சனங்களை தான் இப்ப நம்ம ஒரு பத்திரிகையாளராக பேசுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதே Vijay மத்திய அரசால் கொண்டு வரப்படுகின்ற அல்லது கொண்டு வரப்போகின்ற வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா குறித்து விஜயோட நிலைப்பாடு என்ன, கருத்து என்ன?
உம்
இந்த இந்தியா முழுமைக்கும் இஸ்லாமியருக்கு எதிராக நடத்தப்படுகின்ற தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், எவ்வளவு விஷயங்கள் அரங்கேறுது, அதெல்லாம் அதெல்லாம் பாப்பாரா, படிப்பாரா, தெரிஞ்சுக்கிறாரா Vijay?
உம் உம் அது படித்துதான் ஆகணும், அது பார்த்துதான் ஆக வேண்டும்.
அப்ப ஆஹ் இது எல்லாம் இது எல்லாம் இருக்கிறது. இப்போ இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறார்கள், இஸ்லாமிய அமைப்புகள் கடுமையாக எதிர்க்கிறது. இது குறித்து Vijay வாய் தர வாய் திற திறப்பாரா? ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறாரா?
யாரும் அவர்கிட்ட கேள்வி கேட்கல.
போராட்டம் நடத்தி இருக்கிறாரா?
இல்ல யார் இல்ல இது வரைக்கும் இல்ல அவர்கிட்ட யாரும் கருத்து கேட்கல.
கருத்து சொல்லி இருக்கிறாரா? அந்த விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ இவையெல்லாம் இவையெல்லாம் செய்தாக வேண்டும்.
கேட்டா நிச்சயமா கண்டிப்பா சொல்லிருப்பேன். நிச்சயமா,
நீங்கள் ஒரு நாள் இஸ்லாமியராக நீங்கள் இருக்கிறீர்கள், மத சடங்கை பின்பற்றுகிறீர்கள், மகிழ்ச்சி. ஆனால் நீங்கள் இஸ்லாமியருக்கு உண்மையில் குரல் கொடுக்க வேண்டும் என்றால் இதெல்லாம் செய்யணும். அரசியல் ஒரு புதிய கட்சி, புதிய கட்சியாக உரிமையோடு மக்கள் முன்வைக்கிறார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. அவர் எப்போது செய்தியாளரை சந்திக்கின்றாரோ அப்போதுதான் அது வந்து அடிமட்ட மக்களுக்கு போய் சேரணும்.
அது அது மற்றொரு விவாதம், அது ஒரு மற்றொரு டிபேட். நீங்க இன்னும் செய்தியாளர்கள் களத்தில் வந்து சந்திக்கல. நீங்க இங்க செய்தியாளர்கள் மீது விமர்சனம் அல்லது செய்தியாளர்கள் திட்டமிட்டு இவரை வந்து காலி செய்து விடுவார்கள், தவறான பிம்பத்தை உண்டாக்குவார்கள் என்பது மற்றொரு விமர்சனம்.
இல்ல அத இன்னொரு விமர்சனம் இல்ல இன்னொரு விமர்சனம் தாஸ் இல்ல இன்னொரு விமர்சனமும் இருந்தது.
இருப்பினும் செய்தியாளர்களை சந்திக்க வேண்டும்
அதாவது என்னன்னா, திமுக அதிமுக பெரிய கட்சிகள் கூட வந்து செய்தியாளர் உள்ள அனுமதிக்காம அவங்க வந்து வீடியோ தருவாங்க, அப்படியெல்லாம் தெரியாது அப்படின்னா அது வளர்ந்த கட்சி. நீ வளர போற ஆட்கள் வளர போற ஆட்கள் வந்து என்னன்னா பல விமர்சனம் நீ தாங்கிதான் ஆகணும். பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன்னு வச்சுங்களேன், இப்ப செய்தியாளர்ல வந்து நீ சந்திக்கலைனாலும் நீ செய்தியாளர் பகிர்த்த எத்தனையோ தலைவர்கள் காணாம போன வரலாறு இருக்கு.
கண்டிப்பா. இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஆட்சியை பிடிக்க போறாரு, நீங்க பொறுத்துருங்க.
உம்
நீங்க ஒரு சில தினங்களுக்கு முன்னால் உலக மத கூட
இல்ல அவர் நம்பிக்கைக்கு வந்து நம்ம வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஆனால் இப்படியே இருந்தால் நிச்சயமா அவர் ஆட்சி பிடிக்க முடியாது, ஆட்சியோடு நின்றுவிடும்
ஆட்சி பிடிக்க முடியாது என்பதும் அல்ல, ஆட்சி பிடிக்க முடியாது என்பதல்ல, அவர் காணாமல் போயிடுவார். இது இதை பதிவு செய்தான் ஆக வேண்டும்.
நிச்சயமா.
காணாமல் போயிடுவார். அடுத்த கட்டத்தில், அடுத்த தேர்தலில் யார் வெற்றி பெற்று ஆட்சி அரியணையில் அமர்ந்தாலும் இவர் காணாமல் போயிடுவார் என்பது நிதர்சனமான உண்மை.
இல்ல இன்னொரு விஷயம் இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து மக்களை சந்திக்கணும், அவர் வந்து காலதாமதம் ஒண்ணு.
இதை வந்து மனதில் வைக்க வேண்டும் Vijay.
அதுக்கு அடுத்தது வந்து Tamil Nadu ல வந்து பூத் கமிட்டி வந்து அறுபதாயிரம் பேர் இருக்காங்க.
அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத் கமிட்டிகள் இருக்கிறது.
அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத் கமிட்டிகள் இருக்கு. அவர் என்ன சொன்னாரு, இப்பதான் நான் மாநாடே போட போறேன், பூத் கமிட்டி மாநாடே போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
இன்றைக்கு வந்து தமிழகத்துல வந்து திமுக அதிமுக வலுவான பூத் கமிட்டி, அந்த கமிட்டி தான் வந்து தீர்மானிக்கும். காங்கிரஸ் கூட இல்ல, மற்ற கட்சி கூட இல்ல, நான் பகிரங்கமா சொல்லிட்டேன், பாஜக கூட இல்ல, எந்த கட்சியும் இல்லை, இரு இரு கட்சிகள் மட்டும் தான் வந்து தமிழகம் முழுவதும்.
எந்த கட்சிக்குமே இல்ல, எந்த கட்சியுமே உண்மைதான்.
அப்போ வந்து இந்த அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத் கமிட்டியை வந்து இவர் எப்படி தேர்வு பண்ண போறாரு?
ஒரு ஒரு பூத்துலயும் திமுக வந்து பதிமூன்று பேர் இருப்பாங்க, அதிமுக இருபத்தி எட்டு பேர் ஒரு பூத்துல.
ஆமா ஆமா
அதை நீங்க கணக்கிட்டீங்கன்னா பதினெட்டு பதினெட்டு லட்சத்துக்கு அதிகமா போகுது. அதாவது அவங்க ரொம்ப சாலிடான அந்த அந்த ஓட்டு, அது வந்து திமுக அதிமுக மட்டுமே தான் இருக்கு, வேற எந்த கட்சிகளுக்குமே இல்லை.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா Vijay வந்து அதை நோக்கி நகர்கிறார், ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான, அதுதான் வந்து ஒரு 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 டிசைடிங் ஃபேக்டரே, அந்த வெற்றி பெறுவதற்கான ஒரு மிக நுட்பமான ஒரு உத்தி.
இன்னொன்னு இன்னொன்னு வந்து நீங்க பேச
ஆனா இதை நோக்கி நகர்கிறார், இவ இப்போதுதான் நகர்கிறார். இன்னும் ஏறக்குறைய பன்னிரெண்டு பதிமூணு மாதங்கள் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இது ஒரு பயணித்து பூத் கமிட்டி அமைத்து அது வந்து சாத்தியமா அப்படின்லாம்
ம் நம்ம அடுத்த சந்திப்புல நம்ம நிச்சயமா விரிவா நம்ம பேசுவோம்.
இன்னும் நிறைய அப்டேட்ஸோட நம்ம பார்க்கலாம்.
ஓகே, நன்றி.
நன்றி திரு.